இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம மேடவாக்கம் அடுத்த ஒட்டியம்பாக்கம் ஊராட்சியில் ஒரு ஹாப்பி ஸ்ட்ரீட்னு ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருக்காங்க. அதை தமிழில் மகிழ்ச்சி வீதின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். ஏன்னா அந்த மாதிரி நிகழ்ச்சியெலாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு முக்கியமான இடத்துல தான் நடக்கும். இந்த மாதிரி கிராம பகுதியிலும் ஊராட்சியிலும் எதுவும் நடந்து நான் பார்த்ததில்ல. பட் அதை வந்து இங்கே எடுத்துன்னு வரணும்னு சொல்லிட்டு ஒரு 7 பேர் கொண்ட குழு வந்து முடிவு பண்ணி அந்த நிகழ்ச்சியை வந்து இங்கே காலைல வந்து நம்ம ஒட்டியம்பாக்கம் ஊராட்சியில் மெயின் இடத்துல பண்ணியிருக்காங்க. பட் அங்கே பார்த்தீங்கன்னா பல கலை நிகழ்ச்சிகள், குழந்தைங்களை வச்சு பலவிதமான ஸ்போர்ட்ஸுகள், பரதநாட்டியம், சிலம்பம், டான்ஸ் அப்படின்ட்டு தனித்தனியாக நடத்தின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள சுற்றி உள்ள குழந்தைகள், பெரியவர்கள், சிறியவர்கள், முதியவர்கள் வரைக்கும் ஹாப்பியாக நடனம் ஆடி ரொம்ப அவங்க விருப்பம் போல் பாட்டுகள் கேட்டு டான்ஸ் ஆடினாங்க. பட் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்காக நடத்திய நிகழ்ச்சி. பட் அது கரெக்டாக சக்ஸஸாக முடிஞ்சுக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது தான் வந்து தன்னுடைய மன அழுத்தங்களை வந்து வெளிப்படுத்த முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ பரபரப்பான சூழ்நிலை, எல்லோரும் ஏதோ ஒன்றுத்துக்காக நம்ம ஓடினே இருக்கோம், எது வரைக்கும் ஓட போகிறோம் எல்லை தெரியாமல் ஓடினே இருக்கோம். இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் பண்ணும்போது மன அழுத்தத்தை வெளிப்படுத்துறதுக்கு வந்து மிகவும் பயன்பெறும். பட் இந்த நிகழ்ச்சியை பண்ண அந்த 7 கொண்ட குழுக்கு வந்து இந்த நேரத்தில் பாராட்டுக்குரிய விஷயம். ஒரு 7 பேர் கொண்ட குழு, அதாவது 7 பேர் நண்பர்களாக ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம பகுதியிலே நடத்தணும், நம்ம பகுதியில் இருக்கிற மக்களையும் வந்து மன அழுத்தத்தை போக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி சக்ஸஸாக முடிச்சிருக்காங்க. அந்த 7 பேர் யார் பார்த்தீங்கன்னா, ஒட்டியம்பாக்கம் பகுதியை சேர்ந்த ஜோதி, வேங்கை வாசல் பகுதியை சேர்ந்த மனோநிதி, லூங்கப்பாளையத்தை சேர்ந்த வெங்கடேசன், சித்தாலப்பாக்கம் பகுதியை சேர்ந்த முருகன், அரசகழனி பகுதியை சேர்ந்த முருகன், மேடவாக்கம் பகுதியை சேர்ந்த சுரேஷ்குமார் மற்றும் சித்தாலப்பாக்கம் பகுதியை சேர்ந்த சத்யா விஜயகுமார். இவங்க தான் வந்து இந்த முடிவு ஒரு நண்பர்களாக ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை வந்து சக்ஸஸாக பண்ணி முடிச்சிருக்காங்க. இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் வந்து கண்டிப்பாக எல்லா பகுதியிலும் நடத்தணும்னு எல்லாருமே ஆசைப்பட்றாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி நடந்த இடத்துல இருந்து நம்மளுடைய பெரும்பாக்கம் ஹவுசிங் போர்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். பட் இங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக நடத்தணும். ஏன்னா இங்கே பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மன அழுத்தத்துக்குரியவர்கள் தான். தினந்தோறும் வந்து பலவிதமான கஷ்டங்களை சுமந்து வாழ்க்கையை வந்து சுமந்து செல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற பகுதி மக்களை வந்து யாரையோ இந்த பகுதி வந்து ஒரே ஒரு ஆள் நபரை நீங்கள் தேர்ந்தெடுத்து அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு மூவியே எடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சோகத்தோடு தான் வாழ்ந்துன்னு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி பகுதியில் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடத்தணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. நான் மட்டும் இல்லை, பொதுமக்கள் எல்லாருமே இங்கே ஆசைப்பட்றாங்க. இதை பார்க்குற வீடியோ பார்க்குற மக்களாகிய நீங்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சியெலாம் இங்கே நடத்தலாமா, நடத்தணும் நடத்தக்கூடாதுன்ற முடிவு பண்ணுறது நீங்கள் தான். நீங்கள் நினச்சா நடத்தலாம். உங்களுடைய கருத்தையும் பதிவிடுங்கள்.